மனிதகுலத்தில் பெண்கள் விலைமதிக்க முடியாத வைரங்கள், பெண்கள் விலைமதிக்க முடியாத பொக்கிஷங்கள். இந்த பொக்கிஷத்தை பாதுகாக்க வேண்டியது ஆண்களின் தலையாய கடமை. எப்படி பாதுகாப்பது? ஆண்கள் பெண்கள் மீது உண்மையான அன்பை கொட்டினால் மிகவும் பொக்கிஷம் பாதுகாப்பாக இருக்கும். தேவன் பெண்களை படைக்கும்போது மனிதனுக்கு ஏற்ற துணை என்றுதான் படைத்தார். அது எப்படி வினையாகும்? சரி, விவாகரத்து விஷயத்துக்கு வருவோம். வசதிகள் இல்லை என்பதால், படிப்பு இல்லை என்பதால், அழகு இல்லை என்பதால், பிள்ளை இல்லை என்பதால், பணம் இல்லை என்பதால், நகை இல்லை என்பதால் மனைவியை விவாகரத்து பண்ணக்கூடாது. சுருக்கமாக சொன்னால், ஒரே ஒரு காரணத்தை தவிர வேறு எந்த காரணத்திற்காகவும் மனைவியை விவாகரத்து பண்ணக்கூடாது. அந்த ஒரு காரணம்தான் என்ன? விபச்சார காரணம் இருந்தால் மட்டும்தான் விவாகரத்து பண்ணிக்கொள்ளலாம் என்று வேதம் சொல்லுகிறது. வேறு எந்த காரணத்திற்காகவும் விவாகரத்து பண்ணக்கூடாது. மாறாக மனைவி மீது உண்மையான அன்பை கொட்டினால் கணவன் தன் தலையில் வைத்து கொள்ளும் வைர கிரீடங்களே மனைவியானவள். பெண்களை மதிப்போம், அன்பு செலுத்துவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.